ஃபர்ஸ்ட்லி தான் என்னோடய ஃபர்ஸ்ட் படம்னா என் லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஏன்னா நான் வந்து ஒரு பெங்களூர் தமிழன் பெங்களூரில் வந்து நிறைய பேரோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன இருக்கும் நான் நிறைய பேர் தெரியவே தெரியாது ஆக்சுவலி பெங்களூரில் வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம் தமிழ்காரங்க இருக்காங்க விச் இஸ் ஆல்மோஸ்ட் தி தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் தி பாப்புலேஷன் ஸோ அங்கேருந்து நம்மள மாதிரி நிறைய பேர் ஃபிலிம்ஸ் பண்ணணும் நிறைய ட்ரை பண்ணுறாங்க அதுலேருந்து பண்ணி ஒரு சின்ன முயற்சி தான் இது ஸோ எனக்கு தெரியும் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பேசும்போது நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் நிறைய பர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும் உங்களுக்கு என்னென்ன இருக்கும் அதெல்லாம் கேட்கலாங்கண்ணா அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ஐ ஆன்சர் எஸ் சார் சார் நான் என்ன பெங்களூர்னு பெங்களூருன்னு சொன்னாலும் இல்லை எங்கள் அப்பாவோட சொந்த ஊர் வந்து வேலூர் தான் நான் நிஜமாலே அந்த ஊர் பக்கம் போகும்போதெல்லாம் உண்மையிலேயே இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசி நான் பார்த்துருக்கேன் மழுப்பி மழுப்பி நிறைய விஷயத்த காமிக்காமல் காமிக்காமல் இல்லை இன்னமும் அதனால் தான் அதில் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு இப்படி தான் இருக்குது இப்படி தான் இருக்குன்னு காமிஸ்டாக மேட்ரு முடிஞ்சிடும் நினைக்கிறேன் சார் அதனால தான் லாங்குவேஜுக்கு நான் ஃபர்ஸ்ட்லி சாரி என்னால் ப்ராப்பர் தமிழ் உங்களை மாதிரி பேச முடியாது நான் பேசி அதை சொதுப்பானான்னு நினைக்கிறேன் அதனால என் லாங்குவேஜ் கொஞ்சம் தான் இருக்கையா சார் இந்த மாதிரி கதையை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன சார் சார் டேரக்டர் சார் யா யா சார் ஆ ஓகே ஓகே சாரி சார் ஃபர்ஸ்ட்லி நான் பெங்களூர்லேருந்து வரேன்னு சொல்கிறேன்ல இப்போது பெங்களூர்னால் எந்த ஊரில் தமிழ் இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஜாதி அமைப்பு இருக்கும் நம்ம எந்த ஜாதி அந்த ஜாதின்ட்டு நான் வந்து ஒரு ஜாதியாக சேர்ந்தவன் சரிங்களா அவங்க ஆப்போசிட் சைட்லேருந்து சொல்கிற ஒரு ஹையர் கேஸ்ட் ஜாதியாக சேர்ந்தவன்னு நினைச்சுக்கோங்களேன் நான் ஒரு நாள் அதெல்லாம் யோசிச்சதும் இல்லை ஸோ நான் அங்கேருந்து வரேன் வந்தபோது பார்க்கும்போது எனக்கு வந்து பெங்களூரில் இருக்கும்போது சத்தியமாக எல்லாம் ஒன்றுமே தெரியாது சார் உண்மையுமே தெரியும் அங்கே இருக்கிறது அதிகபட்ச தனால் தமிழ் பிரச்சனை தான் அதுவுமே ஆக்சுவலி ஒரு பெரிய பிரச்சனை நிறைய பேர் வந்து தப்பாக போட்டுருப்பாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸோ அங்கேருந்து வந்து நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ஸ்லேருந்து இந்த மாதிரிலாம் என் கம்யூனிட்டியில வந்திருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன் அண்ட் ஆப்போசிட் சைட்லேருந்து போட்ரேட் பண்ணும்போது என்ன போட்ரே பண்ணுறாங்கன்னா அவங்க ஜாதி இந்த விஷயம் மட்டும் பற்றி பேசினா பரவாயில்ல கடவுள் இல்லைன்றாங்க ஏபிசம் பேசுறாங்க ஸோ எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது சார் ஸோ அதனால வந்து நானே என் சைட்லேருந்து வந்து இப்போ நான் எந்த கூட்டத்தான் நான் சேருறது இல்லை ஆனால் பட் நீங்கள் என்ன அப்படி போட்ரே பண்ணுறீங்கன்னா ஓகே நானே வந்து ஒரு பணம் எடுத்து இப்படி காமிச்சிருக்கேன் நான் ஒத்துக்கிறேன் எங்கள் சைடில் இருக்குது தப்பு நான் ஒத்துக்கிறேன் கிட்டத்தட்ட அந்த மாப்பிளை கேரக்டர் பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன் நான் வந்து ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் ஆனால் அவனை ஒரு பிளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி கேரட் நான் தான் சரி ஆனால் நான் சினிமா பண்ணணும்னு சென்னைக்கு வந்திருந்தேன்ல சென்னைக்கு வரும்போது நான் சென்னையில் ஜாதி பார்க்குறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் கண்டிப்பாக சினிமாவில் ஜாதி பார்க்குறாங்க சார் எப்படின்னா அவங்க அஞ்சு நிமிஷத்தில் வந்து உங்கள் ஜாதி நான் போட்டு வாங்கினுன்ற மைன்ஸில் நிறைய பேர் இருப்பாங்க நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு வரும்போது இல்லை எப்படின்னா போட்டு வாங்கிருங்க வாங்க ப்ரோ எந்த ஊர் பெங்களூர் ப்ரோ நான் ஓ பெங்களூரா நீங்க ஓ அண்ணாக்கா சார் தமிழ் ப்ரோ நான் தமிழா ஓ எந்த ஊர் வேலூரா நான் கொலதெய்வம் அப்படினு போட்டு அஞ்சு நிமிஷத்தில் ஜாதியை வாங்கிடுவாங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்துடுங்களா இப்போ நான் ஒரு ஜாதின்னு சொல்கிறேன் எனக்கு தெரியாது சொல்லணும் சொல்லக்கூடாது என தெரியாது நான் பொதுவாக பேசாமல் நான் சினிமா சில வந்தேன் நான் எந்த பாலிடிக்ஸ் பண்ணோம் அந்த மைண்ட் செட்டில் வரல இப்போ அந்த மாதிரி கேட்கும் போது ஒரு பாயிண்டில் கண்டுபிடிச்சாங்க நினச்சிக்கோங்களேன் அதுக்கப்புறம் என்ன அது தெரியுமா அவங்க அந்த பர்ஸ்பெக்ட்டிவ்விலே போட்டே பண்ண ட்ரை பண்ணுவாங்க நீ ஒரு சங்கி நீ ஒரு ஆர்எஸ்எஸ்ஸு நீ சாமியை நம்பிக்கை வந்துட்டு ஸோ அதனால் வந்து எனக்கு இதை எடுத்தால் எனக்கு கரெக்டாக இருக்குன்னு தோணுச்சு அண்ட் மோஸ்ட்லி வந்து நான் இதுக்கு இந்த படம் மட்டும் இல்லை இதுக்கப்புறம் படம் பண்ணுற படம் எல்லாமே வந்து கற்பனை தவிர நான் என் லைஃப்பில் அனுபவிச்சிருந்தோம் நான் என்ன பண்ணோம் எனக்கு என்னென்னா பாதிச்சு அதை பற்றி எடுக்கணும்னு நினைக்கிறேங்க சார் ஆமா அவங்க அப்பா பாத்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் வந்து அந்த தப்பை ஒத்துக்கவே மாட்டார் அவரோட பெர்ஸ்பெக்ட் எப்படி இருக்கும் இப்ப சொல்லுமா அப்பா பண்ணிட்டு தப்பான கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் ஒத்துக்கிறதே இல்ல ஆக்சுவலி இந்த மாதிரி மைண்ட் செட்லாம் நிறைய பேர் இருக்காங்க சரிங்களா இப்போ இப்ப திங்க் அவங்க சொல்லிட்டாங்க நினைச்சுக்கோங்களேன் பையனை சாவச்சவனுக்கு வந்து கொல்தேவ் ரொம்ப நேரம் ஆகாது அதோட செகண்டரி என்ன தெரியுங்களா என்ன பொறுத்த வரைக்கும் சைலன்ஸ் இஸ் த மோஸ்ட் பவர்ஃபுல் ஸ்கிரீம் நம்புறவன் நான் சரிங்களா இப்போ இஃப் இன் கேஸ் திங் சொல்லிட்டாங்கன்னு நினச்சுக்கோங்க இப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் வேற எதாவது ஆயந்திருக்கோம் ஆனா அந்த பொண்ணு சொல்லாமல் அதே கொழந்தைய அவங்க அப்பா தூக்கி கொண்டாடி ஓ கொண்டாடி இருந்தாருன்னு நினைச்சுக்கோங்களேன் அதுதான் உண்மையான ரிவெஞ்ச் நான் வந்து ஈஸியா அவங்களெல்லாம் கிளாப் வாங்குறதுக்காக அந்த பொண்ணை வந்து எதுனா அவங்க அப்பா சொல்லி அந்த பொண்ணு மாசம் நடந்து போயிட்டு ஈஸியா பண்ணிட்டு இருக்கலாம் பட் ரியாலிட்டினாவும் அதை பண்ண நினச்சேன் அண்ட் இன்னொன்று என்னன்னா அவங்க அப்பா அப்படி அந்த குழந்தையத்துக்கு கொண்டாடுறாரோ அதே தான் ஜாதியும் நான் நினைக்கிறேன் அவங்க என்ன ஏதுனே தெரியல அந்த காலத்துல ஏதோ வந்து தூக்கி தூக்கி கொண்டாடுறாங்க அதான் பண்ணணுச்சு சார் டைரெக்ட் சார் நீங்கள் மீன் மீன் பண்ணீங்களே இந்த மாதிரி காஸ்ட் பார்க்குறாங்கன்ட்டு அது முன்னாடிலாம் மறைமுகமாக பாத்துட்டு இருந்தாங்க இப்போ நீங்கள் இந்த படத்தில் அடிக்கடி டைலாக் ஜெய் பீம் ஜெய் பீம் வச்சிருந்தீங்க ரஞ்சித்து மேடையிலே சொல்லியிருக்கிறாரு நான் வந்து என் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிக அளவில் நான் வந்து என் கூட சேர்த்துப்பேன் ஏன்னா எங்கள் ஆட்களுக்கு மற்றவங்க கூட இருந்தால் வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிலாம் அப்போ அவர் ஜாதி பார்க்குறப்போ மற்றவங்களும் ஜாதி பார்க்குறது என்ன தப்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க சார் இந்த பாயிண்ட் வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸாக நான் வந்து யாரும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து அவங்க என்ன கேஸ்டிக் ஃபிலிம்ஸ் என்ன எடுத்தாலுமே வந்து நான் அவங்கள வந்து ஆக்ட்டாக தான் பார்க்குறேன் எனக்கு ரஞ்சித் நான் ரொம்ப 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 பிடிக்கும் நான் அதனால் வந்து இப்போ உண்மையிலேயே என்ன கேட்டிங்கன்னா சார்பாட பட முடியாது என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் ஃபிலிம் ஃபார் ஆல் டைம் சரிங்களா அப்படி இருக்கும்போது அவர் அந்த அவர் அந்த மாதிரி பார்க்குறாருன்ற மைண்ட் செட்டுக்காக நான் அவரை ஹேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனால் அவர் சொல்ல அந்த விஷயத்தை தோட்ட மாட்டேன் அவர் ஃபிலிமா நான் ஃபாலோ பண்ணுவேன் பாசிட்டிவாக மோட்டிவாக நிறைய விஷயம் அவர் சொல்கிறார் லைஃப்பில் அதை கற்றுக்குறேன் அண்ட் இன்னொன்று வந்து அவர் சில விஷயம் ஏத்திசம் பேசுவார் ஏத்திசம் இஸ் நாட் எனக்கு அது பாருங்க சார் இப்ப வந்து நான் நல்ல எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் சொல்லாம தெரில நான் வந்து இந்த படம் பண்ணிட்டு அப்படி நான் சொன்னல நான் வந்து ஒரு வேற கேஸ்ட்லேருந்து இருந்து வரேன் இங்கே வந்து இங்க இதெல்லாம் தப்புன்னு வந்து நான் மாத்தணும் நிக்கிறேன் மாத்த மாட்டேன் அட்லீஸ்ட் எதுனா ஒரு நான் மாறும் நம்புகிறேன் அப்படி இருக்கும்போது நான் போயிட்டு இந்த படம் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கும்போது எனக்கு வந்து மெயின் கோல் வந்து சில பேர் இருந்தாங்க நான் இவங்கள இந்த படத்தை காமிக்கணும் காமிக்கணும் மைண்ட் செட்ல நான் படம் போய் காமிக்க போறேன் இப்போ ஸ்டார்டிங்கில் சின்ஸ் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுனால எனக்கு நிறைய இந்த மணி இதெல்லாம் இருந்துச்சு படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு எய்த்திஸ் மோட்டில் தான் இருந்தேன் ஆனால் அதுக்கப்புறம் கொண்ட நாள் எட்டு பேருக்கு தெரியல கஷ்டங்கள் நிறைய வரும்போது நான் நிறைய மனுஷங்க இல்லாமல் சாமி நம்பிக்கை தான் எனக்கு வேணுமா இருந்துச்சு ஸோ அந்த இடத்துக்கு நான் போயிட்டு படத்தை காமிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் போகிறேன் நாலு நாள் படத்தை பார்க்கவே இல்லை அப்புறம் அஞ்சாந்த நாள் தான் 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 எனக்கு தெரியாது நாலு நாள் நான் பொட்டு வச்சுருப்போம் நஞ்சாது நாள் பொட்டு வைக்காமல் போகிறேன் படத்தை பார்க்குறாங்க இதை நான் யாரையும் மீன் பண்ண சொல்ல ஏன்னா இது போய் பார்க்குறாங்க ஸோ பார்த்தோன்னே எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா இப்போ நீ வந்து ஜாதி இந்த அமைப்பு எல்லாமே நீ தப்புன்னு சொல்ற நான் அதை ஏத்துக்கிறேன் நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன் ஆனா கடவுள் ஸ்பிரிச்சுவாலிட்டி நம்மளா ஸ்பிரிச்சுவாலிட்டி ஃபாலோ பண்றோம் அது தப்புன்னு மீன் பண்றது தப்பு இஃப் இன் கேஸ் அவங்க அப்படி பண்ற மாதிரி இருந்தா இப்போ கண்டிப்பா புத் புத்தரை வந்து அவங்க அவங்க ஒரு ஹியூமன் என்ற போட்டே பண்றாங்க ஆனாலும் டீப் தாட் உங்களோட இன்டென்ஷன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி தானே ஸோ அதேதான் இவங்கள பண்றாங்க அந்த காலத்தில் இருந்துச்சு அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா கடவுள் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது கடவுள் என்ற தான் பண்றாங்கட்டு இப்போ மோஸ்ட்லி இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் இல்லையா சார் மிக்சோ இருக்கும் நம்ம சாமி கும்பிடும் நம்ம ஒரு கேஸ்டில் பொருந்திருப்போம்ல நம்ம யாரும் கத்தி தூக்கினா சுத்திருந்தோம் நம்ம யாரும் ஹர்ட் இல்ல சமூகமாக எல்லாம் இருக்கு அந்த காலத்தில் கூட்ட கூட்டமாக இருந்தாங்க கூட்டமாக வந்து பிரச்சனை இருக்கும் அதனால வந்து இவங்களுக்கு கூட்டம் தேவைப்பட்டுச்சு இப்ப ஒன்னும் இல்லை நீ சாப்பிட்டா நீ காசு கொடுக்கணும் நீ ஒழிச்சா நீ தான் பண்ணும் ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்போது ஐ டோன் திங்க் சார் அது அப்படிதான் சார் சார் அது அது ஓகே அதே மாதிரி இன்னொரு கேள்வி சொல்லுங்கள் சார் அந்த படத்தில் அவங்க அப்பா வந்து தப்பு பண்ணாரு அந்த பொண்ணு அப்பாவை பழி வாங்குறது ஓகே ஒரு அப்பாவை அவரையும் பழி வாங்குது அந்த ஹஸ்பண்ட் அந்த கேரக்டர் அதே மாதிரி இன்னொன்று அந்த குமார் கேரக்டர் வந்து என் கேரக்டர் நெகட்டிவ்னார் எனக்கு படத்துலேயே அவர் கேரக்டர் தான் ரொம்ப பாசிட்டிவாக தெரிஞ்சுது ஹலோ சார் ஃபர்ஸ்ட்லி ஃபர்ஸ்ட் கமிங் டு த பாயிண்ட் மாப்பிள்ளை கேரக்டர் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிங்க தெரியுமா சார் ஓகே ஒரு மைக் பார்க்கல வரும் என்ன அது சார் மாப்பிள்ள கேரக்டர் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க அந்த மாப்பிளை கேரக்டர் யாருமே சார் உண்மையிலே நான் தான் சார் இப்போ அந்த அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு நினைச்சிக்கோங்களேன் அந்த பொண்ணு தேவையில்லாமல் அவனை பிளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும் அவன் வந்து அந்த ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில் பொருந்தான்ற ஒரு காரணத்துக்காக வந்து அவனை பிளேம் கேம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் படம் ஃபுல்லாக ஆனால் அவன் ஆக்சுவலி லிட்டரலி பார்த்தா ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில் பொருந்தால் அவனோட ப்ராப்ளம் ஏதாவது அவன் ஒன்றுமே பண்ணல அந்த மாதிரி தான் சார் நானும் இப்போ நான் வந்து பாருங்க நான் வந்து ஒரு கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கேன் எப்பவுமே வந்து இப்போது இந்த பக்கம் ஒரு எடுக்கிறாங்க இந்த பக்கம் ஒரு எடுக்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன் இவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவ்வா எடுக்கவங்க அவங்களுக்கு இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக எடுக்கறாங்க தவிர என் சைடில் தப்புக்குதுன்னு காம்ஸ்டாக மேட்ரே சால்வ் ஆயிடுச்சு இல்லை சார் ஸோ அந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினச்சேன் அந்த மாப்பிள்ள கேரட் நான் தான் அந்த மாதிரி நான் ரொம்ப இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கேன் என்னை வந்து பின் பாயிண்ட் பண்ணி நிறைய விஷயத்தில் ஒரு ஒரு இடத்துக்கு நான் போனேன்னா எனக்கு இப்போ சாமி நம்பிக்கை வேணா கடவுள் போய் நான் காலையில் வேண்டிய வேலை நடக்கணுன்ட்டு ஆனால் நான் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் போய் கதை சொல்ல போகிறேன் நான் பொட்டு வச்சு போக முடியல இல்லை சார் ஸோ அதனால தான் சார் ம் சார் அது வந்து நீங்கள் ஜஸ்ட் அங்கே மீட் பண்ணிடுங்க போயிடுறீங்க ஆனால் இந்த பையன் கூட நான் ட்ராவல் பண்ண போகிறேன் இவங்க கூட நான் டாஸ் போட போகிறேன் இவங்களில் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் இந்த படம் தாஸ் பண்ணோன்ற தாட் நினச்சிக்கோங்களேன் கண்டிப்பாக இந்த சைடு இருக்கிற சைடுனு தான் ஆப்போசிட்டும் ஜாதகம் அப்புறம் டேட் ஆஃப் பர்த் ப்ரொடக்ஷன் எல்லாம் சொல்கிறேன் சார் இப்படிலாம் இருக்குது சார் சார் நான் பெங்களூரில் பிறந்தேன்னு சொல்ல சார் நான் பிறந்த ஏரியா பேர் வந்து பெரியார் நகர் சார் ஸோ அங்கே நம்ம இன்னொருத்தர் இருக்கார் டேனியல்ன்ற ஒரு ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பிறந்திருக்கோம் ஆனால் இல்லை சார் சொல்லி முடிச்சுடுறேன் ஒன் செகண்ட் சாரி டு இன்ட்ரப் சார் ஆனால் அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும் சார் பெரியார் வந்து ஒரு கனடா பான் இருந்தா வரார் தெரியாமல் நினைக்கிறேன் சார் கனடா பான் ஃபேமிலியிலேருந்தா அவர் அவர் வராரு அப்படி இருக்கும்போது அவர் ஸ்டார்டிங்கில் ஓரளவுக்கு வரும்போது அவருக்கு என்னன்னா தப்பாக தோணுச்சோம் அவர் சில விஷயம் அவருக்கு ஒரு முன்னோடிங்க இருப்பாங்க அவர் பார்த்து கற்றுன்ட்டு இருப்பார்ல அந்த மாதிரி நான் எனக்கு இப்போ இருக்கிற அறிவு எவ்வளோ இருக்கும் அவ்வளோ எனக்கு பெரியார் தெரியும் சார் ஆமாம் சார் அது ஏன் வச்சிருக்கேனா சார் ஆமாம் அது ஏன் வச்சேன்னா படம் பேர் பார்த்தீங்கன்னா நவய்வ கண்ணகி சார் உங்களுக்கு தெரியும் சார் கண்ணகி வந்து பெரியார் வந்து முட்டாளுன்னு அவர் ஏன் முட்டாளுன்னு சொல்வார்னா நீ வந்து உன் புருஷன் வந்து ஒழுங்கான உன் இல்லை அதுதான் சொல்லு இல்லை முடிச்சு இல்லை சார் முடிச்சிருக்கானே சார் இல்லை அது தப்பு தான் ஆனா முச்சிடுறேன் அந்த அந்த பொண்ணு பரவாயில்ல தப்பு டேரக்டர் பரவாயில்ல இல்லையா நான் டேரக்டர் வந்து அது மட்டும் சொல்லலை படத்துல வேறையும் சொல்றான் சரிங்களா தான் சார் பாயிண்ட் தமிட்டு இது பாயிண்ட் இல்ல இப்போ வந்து கண்ணகி வந்து உங்களுக்கு தெரியாது முட்டைன்னு சொல்லுவாருன்னா உன் புருஷன் வந்து கோவலை வந்து உனக்கு ஒழுங்காகவே இல்லை ஒரு மாதவி அங்கேங்குன்னு போயிட்டு வராரு அப்படிப்பட்ட ஒருத்தனை சாகிஸ்டாங்கிறது தான் நீ மதுலையே இருச்ச அண்ட் அவங்களே அவங்கள அர்த்தத்துக்கு செத்துடுறாங்க விச் இஸ் அந்த மனு மனு தர்மத்தில் இருக்கிற மாதிரி தான் அது இருக்குது அதை தவிர்த்து நீ வந்து இன்னோசென்ட் பீப்பிள் ஆயிரம் பேரை வச்சிருக்கேன்ற மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு முட்டாளன்வாரு சரிங்களா படத்துல அப்படிதான் இந்த பொண்ணு வந்து சாமி நம்பிக்கை இருக்கும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கோம் ஸ்டார்டிங்ல இந்த பொண்ணுக்கு அந்த பத்தின ஒரு புரிதலே இருக்காது பெரியார் சுமராணின்னு பேசுவோம் எச்ச வைக்கும் என்ன வைக்கும் ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இந்த பொண்ணு அவன் இறந்துட்டு போயிருந்தா பெரியாரே படிக்க ஆரம்பிக்கும் பரிக ஆரம்பிச்சோன்னா அந்த பொண்ணு எப்போ வந்து வயிற்று வச்சு நான் அந்த இடத்துல அப்போ தான் கீழே விழுறேன் ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வேல்யூ பண்ண ரொம்ப மரியாதை இருக்கு ஏன்னா நம்புறேன் சார் இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஒருத்தர் தூக்கி வச்சு பேசணும்னா ஃபர்ஸ்ட் அவங்க இறக்கி வச்சு பேசிட்டு அப்புறம் அவங்க யாருன்னு சொன்னதா கேட்பாங்க நான் நம்புற டேப்பா தான் சார் நிறைய சொல்லியிருக்கேன் சார் இல்ல சார் போட்டோ காமிக்கல அந்த பொண்ணு கடைசியில் வந்து புக்கு படிக்கிறாங்க ஒரு தெரிஞ்சுக்கிறாங்கனாலே சார் அதான் சார் மீன் பண்ண சார் ஆமாம் சார் அது அவங்களோட தனிப்பட்ட இது சார் இப்போ பொண்ணுங்க வந்து சிகரெட் பிடிக்கக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் இல்லை சார் அவங்களோட லைஃப் அவங்க என்ன வேணால் பண்ணலாம் ஆமாம் சுயமாக சிந்தின்னு சொல்லியிருந்தார் ஸோ அவங்க சார் அவங்களுக்கு அது தேவைப்படுச்சு சார் இப்போ வந்து பாருங்கள் சிகரெட் பிடிக்கிறாங்க இது பிடிக்கிறாங்க எல்லாம் ஆயிடு அதெல்லாம் ஒன்று சார் அந்த பொண்ணு இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னென்சி டைம் ஆமாம் சார் ஆ ஆமா சார் ஆமா சார் ஆமா சார் ஆமா சார் அது அது அந்த பர்சன் அந்த பாயிண்ட் ஏன் சார் இப்ப வாங்க சார் ஹாஸ்பிட்டல் முன்னாடி காமிக்கிற ஹாஸ்பிட்டல் முன்னாடி டாக்டர் சார் தம் அடிப்பாங்க தெரியுமா சார் கமிங் டு தி பாயிண்ட் ஒரே நிமிஷம் நான் பாயிண்ட் வரேன் என்ன தெரியுங்களா தம்மை பத்தி சொல்றீங்க தெரியுங்களா இப்ப நான் ஒரு டேரக்டரா வந்து நான் த்ரில்லர் படம் பண்ணுவோம் தான் வந்தேன் த்ரில்லர் தான் என்னோட ஜான்ரா சரிங்களா சோ த்ரில்லர் மைண்ட் செட்டில் யோசிச்சுனால ஆடியன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கொஸ்டின் தெரியுமா ஓ தம் அடி அவர்கிட்ட கொழந்த பிறகு கொல்ல போகிறோம் டாட் இருக்கும் கடைசியில் கொள்ள பிறகு தெரியல அதுக்காக அதாவது வச்சிருந்தது சொல்லுங்கள் சார் ஆமா ஆமாம் சார் அது வந்து ஒரு கண்ணகி அந்த பழைய படம் இந்த இப்போ இந்த கண்ணகி இல்லை இது முன்னாடி எயிட்டிஸில் வந்து கண்ணகி நான் வந்த கண்ணகி கண்ணகி இருக்குதுங்களா ஸோ அதோட ஃபாண்ட் சிமிலராக யூஸ் பண்ணலான்ற பிளான்ல தான் அதை பண்ணுது கடவுள் இல்லைன்னு நான் பேசியிருக்கேன் அது வந்து எந்த மாதிரி ஒரு பர்ஸ்பெக்டிவில் பேசியிருக்கேன்னா இப்போ அவங்க வந்து கடைசியில் வந்து அவங்களுக்கு அந்த கொல்லை பொருந்துச்சு ஓ இது கடவுள் கொடுத்துட்ற நான் கடவுள் எல்லாம் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பி பண்ணுறாங்க அது நம்ம மொத்தம் ஜாதி பர்ஸ்பெக்டிவாக பேசுகிறாங்க அது எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை சார் நான் அப்படி மீன் பண்ணல எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது பட் படத்தில் அந்த கேரக்டர்ஸ் வந்து சில பேர் மீன் பண்ணுறாங்களே இந்த மூட நம்பிக்கைனால இந்த மாதிரி முட்டாள் முட்டாள்திற முடிவெல்லாம் பண்ணுறாங்கட்டு வந்து மீன் பண்ற மாதிரி தான் இருந்தது ஆமா சார் நம்ம எல்லாம் ஃபாலோவர் சார் தான் பிளாக்ல வந்தோம் சார் கேவல படத்துல சார் நான் சொல்றேன் சார் அவங்களை நான் இந்த பாயிண்ட நம்புறேன் சார் சார் நான் வந்து நான் இல்லை நான் சொல்லிடுறேன் சார் இந்த உலகத்தில் இருக்கிற ஐடியாலஜிஸ் எல்லாமே என்ன பொறுத்துக்க நல்ல ஐடியாலஜிஸ் சரிங்களா அது வந்து ஒருத்த தனிப்பட்ட முறையில் அவன் என்ன பண்ணுறான்றதுக்காக இந்த பிரச்சனையை வந்து கூட்டம் சேர்க்கறது தான் கூட்டம் சேர்த்து கூட்டம் சேர்த்து என்ன ஆகுதுன்னா அவன் ஒருத்தர் தப்பு பண்ணுறான்னு நினச்சிக்கோங்களேன் அந்த கூட்டத்தையே ப்ளேம் கேம் ஆகுது என்ன கேட்டிங்கன்னா நான் ஒரு பெரியாரிஸ்ட் நான் ஒரு அம்பேத்கர் ரைட் நான் ஒரு முருக ரைட் சிவன் ரைட் எல்லா சாமியும் கும்பிடுவேன் அட் சேம் டைம் அவங்களோட சில ஐடியாலஜிஸ் தான் நான் ஃபாலோவ் பண்ணுவேன் நான் வந்து எனக்கு ஒருத்தர் பிடிக்கலன்றதுக்காக இன்னொருத்தர் நான் வெறுக்க மாட்டேன் எல்லாரும் நல்ல விஷயத்தான் சொல்கிறாங்க சார் இப்போ பாருங்கள் சார் இப்போ ஜூடா வந்து ஒரு நல்ல ஐடியாலஜி தான் இஸ்லாம் ஒரு நல்ல ஐடியாலஜி தான் கிறிஸ்டியனிட்டி நல்ல ஐடியாலஜி தான் இந்தி ஒரு நல்ல ஐடியாலஜி தான் இப்போ வந்து ஒரு காலத்தில் ஜெர்மன்ஸ் வந்து ஜூஸ் எல்லாம் அச்சாங்கன்னு சொல்லிட்டு இடம் தேடாமல் பேலஸ்டைன் போனாங்க இப்போ அதே இஸ்ரேல் வந்து பேலஸ்டைன் அடிக்குது இப்போ அதே மாதிரி இஸ்லாம் கண்ட்ரிஸ் வந்து வேற கண்ட்ரில பாம்பு போடுறாங்க சாவடிக்கிறாங்க ஸோ அது வந்து அந்த ஐடியாலஜி தப்பு அந்த தனிப்பட்ட மனிதன் எவன் பண்ணுறான் அதுதான் தப்பு அதுதான் நான் சொல்ல வரேன் சார் சார் நான் நல்லவனாக காட்டிக்க விரும்பலை நான் நல்லவனாக இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன் சார் சீரியஸாக இல்ல சார் நான் கண்டிப்பா இந்த படத்துல இருந்து ஒன்னே ஒரு முடிவு பண்ணிட்டேன் என்னன்னா அப்படிலாம் இல்ல சார் இல்ல இப்பஸ்டின்னு போனா இல்ல அப்படிலாம் இல்ல சார் நான் அப்படி இருந்தா வந்து இப்ப எங்க டீம்ல வந்து இந்த பாயிண்ட் ஏன் சார் எங்க மைண்ட் செட் எப்படின்னு உங்களுக்கு புரியணும்னா ஃபர்ஸ்ட் பெங்களூர் காரங்க யாருன்னு புரிஞ்சுவிடணும் சார் சரிங்களா நாங்கள் வந்து அங்கே வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்களெல்லாம் தான் வரேன் அவங்க இந்த ஜாதி அவங்க அந்த ஜாதி அதெல்லாம் நாங்கள் பார்க்குறது இல்லை சரிங்களா இது எங்களோட மைண்ட் செட் சார் ஸோ அதனால வந்து நான் இந்த குரூப்பிஃபை பண்ணுறது இவங்க அவங்க அந்த மாதிரி மைண்ட் செட் என்றைக்குமே இருந்து சார் நாங்கள்லாம் ஒன்றா என்னடே தான் அது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஜாதின்னு யாரும் நம்மளை ஒரு நாளும் கேட்டதும் இல்லை நம்ம ஒர்க்கு டேலண்ட் ஆர்ட் அவ்வளோதான் சார் நிறைய அதை பற்றி போகிறது இல்லை இல்லை சார் அவர் பாவம் அவர் வந்து ஒரு ஆக்டர் அவருக்கு வந்து அவருக்கு வந்து நிறைய லைஃப் இருக்குது நான் ஒரு டிரெக்டர் நான் அதை வேணால் நான் சொல்லணும்ட்டிங்களா மானா சார் நிறைய லேடிஸ்லாம் இருக்காங்க சார் சார் அது கண்டிப்பாக வந்து நான் ஆமாம் சார் ஆனால் அது என்ன நான் சொல்ல முடியாது சார் இதில் பெண்கள் புகைப்பிடிக்கிறது கூட ஓகே நீங்கள் இப்போ காட்டுக்கிறது பார்த்தா ஆண்கள் துணை இல்லாமல் வாழ முடியும்னு காட்டு ஏற்கனவே பொண்ணு கிடைக்காமல் மாப்பிள்ளைங்க அதிக பேர் வெயிட்டிங்கில் என்ன அதை கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே எனக்கு அது நானும் கல்யாணம் எனக்கே என்ன கல்யாணம் ஆகல சார் வந்து நானும் அந்த தான் இருக்கேன் இன்னொன்று வந்து பொண்ணு தேடணும் பொண்ணு பிடிக்கணும் இதெல்லாம் வந்து இந்த ஜாதி இருக்கிறதுனால என்ன ஆயிருதுன்னா எல்லாமே ஒரு காலத்தில் ஈஸியா இருந்துச்சு ஏ நம்ம ஜாதி பையனாவா பாத்து முச்சு விடு மாமா பையனா இப்படி இப்படின்ட்டு ஆனா இப்போ அது இல்ல நிறைய இடத்துல ஒடியும் போதில் பசங்க எஃபர்ட் போடணுமா சார் பொண்ணுங்க வந்து கடவுள் சார் கடவுளை பார்க்க திருப்பதி வரைக்கும் மலை மலையேறீங்களா அந்த மாதிரி எஃபர்ட் போட்டு ஒரு பொண்ணு வேணா புடிங்க அவ்வளோதான் மாற்று முடிஞ்சிச்சு படத்தில் அடிக்கடி தலையாட்டி பொம்மை காட்டுறீங்களா என்ன சார் காரணம் ஆமாம் சார் தலையாட்டி பொம்மை வந்து சார் இப்போ பொண்ணுங்க பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன் பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம இந்தியன் கல்ச்சர்ல மோஸ்ட்லி நான் தமிழ்நாடு மட்டும் சொல்லுங்க இந்தியன் கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து ஒரு தலையாட்டி பொம்மை தான் மா இங்கே வானா தலையாட்டணும் போனால் தலையாட்டணும் அவங்க என்னாத்த பண்ணலாம் தலையாட்டணுன்ற மைண்ட் செட்டில் தான் நிறைய பேர் இருக்காங்க அதனால தான் அந்த பொண்ணு ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் வந்து படத்தை வந்து ஒரு ஃபோர் சாப்டர்ஸ் மாதிரி சொல்லலான்ற மாதிரி பிளானில் இருந்தேன் ஸோ சாப்டர் நிறைய பேர் பண்ணாங்க சரி புதுசாக இருந்தால் ட்ரை பண்ணுறதுக்காக தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த தலையாட்டி பொம்மை அவன் ஹாப்பியாக இருக்கான் செகண்ட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அவன் லைஃப் டார்க் ஆகும் அதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு பிரச்சினாவும் மூணாவது ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவன் ஆடவே ஆரம்பிப்பான் அப்போ தான் அந்த ஃபோமி பண்ணிவிவா கடைசியில் வந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்குவாங்க இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான் அது அதனால தான் சார் எல்லாமே நடக்குது ஆக்சுவலி சார் இது நான் ஒரு இது நம்ம இது மட்டும் நான் சொல்லிடுறேன் இது ஆக்சுவலி வந்து நீங்கள் பார்த்தீங்களா இது ரியல் இன்சிடென்ட் பேஸ்டு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லைங்க சார் இப்போ ரியல் இன்சூரன்ட்றம்போது என்ன ஆகுதுன்னா அந்த ரியல் இன்சிடென்ட்ல அந்த அந்த கேள்விப்பட்டிங்கன்னு வச்சுக்கோங்க சார் அது ரொம்ப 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 ஒரு கொடூரமான விஷயம் ஆக்சுவலி படத்தில் வந்து தான் இவர் மட்டும் தான் இருந்த மாதிரி நான் காமிச்சிருக்கேன் அந்த பொண்ணு விஷயத்தை நான் காமிக்கலை ஆக்சுவலி ரியல் இன்சூரன்ஸ் அந்த பொண்ணையும் சேர்த்து கொள்ள பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க ரெண்டு பேரும் இறந்து அது வந்து ஒரு ரொம்ப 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 குருவலான விஷயம் வேணால் என்ன ஆச்சுன்னு வேணால் நான் சொல்வேன் அவங்க கப்புள்ஸ் ஓடி போய் கல்யாணம் பண்ணினாங்க கல்யாணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு மீட்டிங் அப்போ வந்து அவங்க மீட் பண்ணாங்க அப்போ அவங்க குடும்பம் அவங்க பார்த்துட்டு வந்து அவங்க வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க கூப்பிட்டு போயிட்டு எந்த ஊருன்னு சொல்ல அந்த ஊரில் வந்து அவங்கள வந்து உக்கார வச்சு அந்த பொண்ணும் பையனை உக்கார வச்சு ரெண்டு பேரையும் பூஜை பண்ணி அந்த பொண்ணுக்கு மொட்டாச்சு அவங்கள தூக்கி ஆற்றுல போட்டு அதனால தான் படத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்றுல போட்ட மாதிரி இருக்கும் பாடி வந்து வேறு எதோ ஊரில் கேச்சு நாலு நாளுக்கு அப்புறம் அந்த ஃபோட்டோவை நான் காமிக்கணும்னு ஆசை ஆனால் அது ரொம்ப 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 கொடூரமாக இருக்கும் சார் ஆமாம் ஆனால் நீங்க சொல்றது கரெக்டாக சார் அதனால தான் படிகின்றது சார் அது புரியுது அது நம்ம அம்பேத்கர் சார் சொல்ற மாதிரி தான் எஜுகேட் ஃபஸ்ட்டு படியா அதான் இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் பாடியும் சேர்ந்து துண்டு துண்ட வெட்டி தான் போன நினைக்கிறேன் ஆமா தேங்க்யூ சார் தேங்க்யூ